பாத்தியா ராதா, தண்ணிய வந்து எடுத்து வித்துருக்காங்க டேங்கர் கணக்குல. வரட்டும் அவரு. இன்னைக்கு நான் கேட்டு பாரு, இன்னைக்கு சண்டை போடல, என்னை வந்து தடுக்க கூடாது ராதா.
என்ன தண்ணி?
என்னை நீ தடுக்க கூடாது. நீ தடுத்த இவரு கொல்ல விழும் பாத்துக்கோ, சொல்லிட்டேன் உனக்கு.
நான் ஏன் நீ நியாயம் ஏய், நீ நியாயமா கேட்டனா நான் எதுக்கு சண்டை போட போறேன், தடுக்க போட போறேன்?
என்ன நியாயமா கேட்டா அநியாயமா கேட்டேன். மேடம் வாங்க, மேடம் வாங்க வாங்க.
உங்களை தான் தேடிட்டு இருந்தேன்.
தண்ணி எங்க?
எந்த தண்ணி சார்?
எங்க சார் எங்க?
சார் எங்க?
ராஜ பராக்கிரம ராஜ வைராக்கிய மாமன்னர் 23ஆம் புலிகேசி பராக் பராக் பராக்.
சரிங்களா?
என்னடா
இன்னைக்கு பார்க்க போற நீ
ஏய், எங்க பாரு, பிரச்சனை பண்ணாத, பிரச்சனை பண்ணாத கேளு.
என்ன என்ன பிரச்சனை பண்ணாதன்னா பின்ன அவ்வளவு தண்ணி எங்க போச்சு சார்? தண்ணி எங்க சார்?
எங்க தண்ணி எங்க காணோம்?
எந்த தண்ணி?
தண்ணி எங்க? அவ்வளவு தண்ணி எங்க காணோம்?
என்ன தண்ணி சார்?
உங்களை கேட்டா என்ன
போர் தண்ணியா?
மேடம் குடிக்க தண்ணி இருக்கிறார், எடுத்துட்டு வாங்க.
என்னது போர் தண்ணியா? என்ன போர் தண்ணியா அக்க போர் தண்ணியான்ட்டு?
இல்ல தண்ணி குடிக்க கேக்கல சார்.
தண்ணி எங்க சார்? தண்ணி 20 அடியில இருக்க தண்ணி இருக்கட்டும், எந்த தண்ணி எங்க?
20 அடியில இருக்குங்க. ஆ,
எனக்கு பாருங்க கோவம் வருது எனக்கு.
ஏய் இருப்பா இருப்பா
நீயே பேசு, நீயே பேசு
தண்ணியில எதுவும் பேர் எழுதி வச்சிருக்காங்களா? உங்க தண்ணி அவங்க தண்ணின்னு.
இல்லையே சார், எதுவும் இல்லையே. தண்ணி எந்த தண்ணி கேக்குறாரு
இவர் என்னமோ எங்க தண்ணி எங்கன்றாரு.
சார், ஏற்கனவே டென்ஷன்
ஐயோ, வடிவேல் பண்ண கதை போதும்.
சார்.
எங்க தண்ணி வேணும் உங்களுக்கு?
தண்ணி எங்க? எங்க தண்ணி எங்க?
டென்ஷன் ஆகாதப்பா, இருப்பா.
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க.
டேங்கர் கணக்குல வித்துருக்காங்க எடுத்து.
நான் கேட்டுக்கிறேன் சார்.
அதுக்கு இவங்க கூட உடந்த.
அடடா, வர்றேன் பூரா மொத்தமா என்னையவே குறி வச்சு வந்தா நான் என்னடா பண்றது?
சார்?
சார் யாரு தண்ணி யார் எடுத்து விற்கிறது?
எந்த தண்ணியை கேக்குறீங்க சொல்லுங்க
எந்த தண்ணிங்க கேக்குறீங்க?
உங்களுக்கு தெரியாது.
நிஜமா உங்களுக்கு தெரியாது?
சார். நம்ம போர் தான் போட்டிருக்கோம்.
உனக்கு தெரியுமா?
ஆ சத்தியமா தெரியல.
உனக்கு தெரியுமா? அப்புறம் எதுக்கு நீ அவர்கிட்ட போய் நிஜமா தெரியாதுன்னு கேக்குற?
நான் கம்முன்னு இருந்தேன்னா அடிப்பியே.
செங்கல் எடுத்து மண்டையை உடச்சினேன் பாத்துக்க. ஒழுக்க மரியாதையா நேற்று பேஞ்ச மழையில வந்த தண்ணி எங்கன்னு கேளு.
ஆ
ஓ
ஒரு சொட்டு தண்ணி இல்லை இந்த இடத்துல. நேற்று 8 சென்டிமீட்டர் மழை பெஞ்சிருக்கு நல்லம்பாக்கம் ராசக்தி நகர்ல.
பிரச்சனை
இவ்வளவு தண்ணி வந்த தண்ணிய இங்க ஒரு தண்ணி என்ன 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 சொல்லு சார்?
பண்ணாத ரவி.
எங்க சார் எங்க தண்ணி?
ரவி
எங்க இடத்துல பெஞ்ச தண்ணி எங்க?
17 டேங்கர் வந்தது, எடுத்து வித்துட்டேன்.
பாத்தியா? அப்ப அதுக்கு உண்டான அமௌண்ட் கொடுங்க
சார்,
ஆளை பாருங்க, மழை தண்ணிக்கு ஒரு காசு வேணுமா?
சார் அவர் தான் கேக்குறாருன்னா நீங்க எடுத்து வித்துட்டேன்னு
சார்.
ஆ, பின்ன என்ன மேடம்?
சொல்றீங்க சார்.
ஹலோ, இதுக்கு நீங்களும் உடந்த
சார், எங்க சார் இன்னைக்கு பெஞ்ச மழையை நிக்கலன்னா நம்ம தண்ணியில
ஏங்க மழை தண்ணி நிக்கிற இடத்துல நம்ம சைட்டே போட மாட்டோங்க.
சார். அதெல்லாம் கிடையாது.
ஆ
மடிப்பாக்கத்துலயும் அங்க இங்கன்னு பாத்தீங்கன்னா சைதாப்பேட்டை சிட்டிக்குள்ள எல்லாம் பாத்தீங்கன்னா அவ்வளவு மழை பெஞ்சுது, அப்படியே தண்ணி ரோட்ல அப்படியே நிக்குது வெள்ளத்துல.
ரவி ரவி
பசங்க ஜாலியா விளையாடுறாங்க, போட்டு விடுறாங்க.
ஆ,
ரவி
ஆனா இங்க இவ்வளவு மழை பெஞ்ச தண்ணி இல்லைன்னா அப்ப அந்த தண்ணி அவர் வித்திருக்காரு தானே அர்த்தம்.
சார், நம்ம பூமி அவ்வளோ அப்சர்வ் பண்ணி வச்சிருக்குன்னு அர்த்தம் சார்.
அப்சர்வ், இந்த இங்கிலீஷ் வார்த்தைகளால் தான் விழுந்தேன் நான். இந்த இங்கிலீஷ் வார்த்தைனால தான்
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
அப்சர்வ் சொன்னாங்க பத்தியா?
தண்ணியை வந்து பூமி அப்சர்வ் பண்ணி வைக்கிற அளவுக்கு கரெக்டான இடங்க நம்ம இடம்.
ஓஹோ, எங்களுக்கு ஒண்ணும் தெரியாத ஆளுங்க மதுரையில இருந்து வந்துட்டான்னு ஏமாத்த பாக்குறீங்களா?
ஆ ஆ ஆ,
மழைநீர் சேமிப்பு தொட்டின்னு கட்டி வச்சிருக்கீங்களா?
மேடம், இந்த
அப்படி கேளுடிய சிங்க குட்டி, அப்படி கேளு.
ஆ
ஏரியாவோட மண்ணு வந்து எவ்வளவு மழை பெஞ்சாலும் உள்ள இருந்துக்குமே தவிர தண்ணி வெளில நிக்காது.
இவங்களை கேட்டு என்ன பிரயோஜனம்?
ம் சரி இருங்க,
இவங்களுக்கு தான் பேச வேணாம். ஏ நடிக்காய்ப்பா
இங்க பாருங்க.
ஏப்பா கரெக்டா தானே கூவுறான்?
நான் கரெக்டா தான் பேசுறேன், நீ தான் பார்த்து பேசணும். இல்லைன்னா நொங்க கழட்டிடுவாங்க சிங்கு.
ஐயோ ஐயா, இங்க வாங்க, இங்க நில்லுங்க. ஆனா ஒன்னும் சவுண்டா சவுண்டு விடாதீங்க. என்ன நம்ம ஏரியா இங்க பாருங்க,
சார் இருங்க சார்.
அழுறீங்களா நீங்க? பத்தி அழுற மாதிரி நைஸா.
சார்
10 அடி ஆயிட்டுங்க நம்ம சைட்டு.
ஏ பையா இதோ உங்க மேல நம்பிக்கை இல்லை சார்.
சார் உங்க மேல நம்பிக்கை இல்ல சார். கூட வேலை பார்க்க.
நான் எதுவா இருந்தாலும் டெல்லிக்காரங்கிட்ட கேட்டுக்கிறேன்.
हाँ सर।
अरे ओ भैया, कल तो इतना बारिश इधर पड़ा ना, वो पानी किधर गया?
हाँ सर। हाँ सर। वो अंदर में चला गया।
अंदर में तो किधर बंदर में?
நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனா?
वो तो इधर मैंने थोड़ा सा भी से काम किया था ना,
ஏய் பந்தர்னா குரங்குடா.
हाँ, अरे यार कितना बारिश पड़ा कल, ये की एक पानी नहीं इधर, ये बेच दिया क्या आपका मालिक?
इसलिए अंदर में चला गया। या तो हाँ, बेच दिया।
अरे हो क्या हो क्या கண்டுபிடிச்ச பாத்தீங்களா நீங்க என்ன வச்சீங்கன்ட்டு பாரு, டேங்கர் கணக்குல தண்ணி எடுத்து வித்துருக்காங்க.
ஏய் என்னடா,
ராதா
ஏய் ராதான்னு கூப்பிடுற, ராதான்னு ஏன் கூப்பிடுறடா? மானத்தை வாங்கிட்டு எல்லாம் சிரிக்கிறாங்கடா, மானம் போதுடா எனக்கு.
டென்ஷன்ல பேசிட்டோம் யார்.
இதை பத்தி மேடம் சிரிக்க.
சார் பிளீஸ், நீங்க எங்களுடைய லேண்ட்ல பெஞ்ச மழையில வந்த தண்ணியை வித்துட்டீங்க, அதுக்குண்டான காசை கொடுத்தீங்கன்னா நாங்க வாங்க காசை காசை வாங்க நம்ம ஊர் மேல பார்த்து போவோம்.
ஏய் ஏய் போறதுல நீ போடா, என்னையாடா கூப்பிடுற?
சார் இங்க பாருங்க, நேத்து 8 சென்டிமீட்டர் மழை பெஞ்சதுன்ட்டு நியூஸ்ல சொன்னாங்க.
ம்
இந்த ராசாத்தி நகர்ல அதுவும் நாங்க வாங்கின இடத்துல பெஞ்ச தண்ணியை தான் நாங்க திருப்பி கேட்கிறோம்.
ம்
அந்த தண்ணி எங்க?
ஏய் நீ கேக்குறது நியாயமா கேக்குறியா?
நீ கொஞ்ச நேரம் கம்முன்னு இருக்கியா? நான் அவர் தானே பேசிட்டு இருக்கேன், நீ எதுக்கு நடு நடுவுல வந்து கே ஏ ஏன்ற என்ன நினைப்பாரு?
லூஸ். அவர் நம்மள என்ன நினைப்பாரு?
சர்ஃபெக்சல நினைப்பாரு.
என்ன
சார் சொல்லுங்க சார், நான் கேட்ட கேள்விமா சிஸ்டர், உங்களை பார்த்தா உண்மையிலேயே நல்லவங்க மாதிரி தெரியுது சிஸ்டர்.
கரெக்டா சொல்லியிருக்கீங்க சார்.
உங்க ஓனர்கிட்ட சொல்லி எனக்கு அந்த நேற்று பெஞ்ச மழையில என் இடத்துல பெஞ்ச மழையில இந்த தண்ணியை உங்களால் கொடுத்தீங்கன்னா நான் கொண்டு போய் அது தஞ்சாவூர்ல நீரை பாய்ச்சி ஒரு 4 போகம் விளைச்சல் தான் வர எனக்கு.
சார் நீங்க இதுக்கு முன்னாடி எங்க இருந்தீங்க சார்?
இல்லை இல்லை, உங்களோட தண்ணி எங்கேயும் போல, இங்கே தான் நிலத்துக்குள்ளே இருக்கு. நிலத்தடி நீராக அப்படியே உறிஞ்சிருக்கு.
ஆ
ம்
ஆமா சார்,
ஏ அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, ஏய்
சத்தியமா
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 சத்தியமா சார். நீங்க இதுக்கு முன்னாடி எந்த
ஏ
என்ன சார் சொல்றீங்க?
ஏரியால இருந்தீங்க? தண்ணி அப்சர்வ் பண்ணாத ஏரியால.
நான் மடிப்பாக்கத்துல இருந்தேன் மேடம்.
அதனால தான் சார் உங்களுக்கு தண்ணி எங்க காணான்னு இருக்கீங்க.
ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் மூழ்கிற இடத்துல இருந்து வந்திருக்கீங்க.
மேடம் சார் செகண்ட் ஃப்ளோரே மூழ்கிடுச்சு சார்.
அப்போ அப்படிப்பட்ட இடத்துல இருந்து வந்தால் இப்படி தான் தெரியும்.
ஹெலிகாப்டர் தான் சார் சாப்பாடு சாப்பிட்டுறாங்க.
டேய் நல்ல இடம்டா, எவ்வளவு மழை பெஞ்சாலும் தண்ணி நிக்காதுன்னு சொல்ல வர்றாருடா.
சாரி சார், நான் உங்களை தப்பா நினைச்சேன் சார், மன்னிச்சிருங்கம்மா.
சரி ஓகே, பரவாயில்ல சார்.
மாஃப் கர் தோ பையா, மாஃப் கர் தோ
அதுக்குள்ள குருவிக்கார மாறியாச்சு, ஹிந்திக்கார கூப்பிட்டு கேட்டாச்சு.
சார். எனக்கு தெரியாது சார், சத்தியமா நாங்க நம்பவே இல்லை சார்.
சார் முடியல சார்.
என்ன இவ்வளவு பள்ளமா இருக்கு, நேத்து பெஞ்ச மழை இவ்வளவு தண்ணி நிக்குமே
சொன்ன மாதிரி நேத்து ரொம்ப மழை பெஞ்சுச்சு சார், தண்ணி கொஞ்சம் கூட காணோம், ஒரு டிராப் தண்ணி கூட.
எப்படி சார்? ஏன் ஏர்டெல் ஹலோ, என்ன நீ ரொம்ப பேசிக்கிட்டு இருக்க வந்ததுல இருந்து? பெங்களூரு சார், ஏஆர்டெஸ் பில்டர்ஸ்னா நான் நினைச்சுக்கிட்டு இருக்கேன் இவங்கெல்லாம் வந்து ஏதோ பண்ணுவீங்கன்ட்டு.
என்னடா பண்ற?
அண்ணா சொட்டு தண்ணி நிக்கலையே சார் இங்க.
சொட்டு தண்ணி நிக்கிற இடம் இங்க இல்லைங்க.
நல்லா இருக்கே.
EAR builders பண்ற எந்த சைட்லயுமே ஒரு சொட்டு தண்ணி நிக்காது. அங்க மட்டும்தான் நாங்க ப்ராஜெக்ட் பண்ணுவோம்.
ஆனா 30 அடியில போட்டா போர் போட்டா தண்ணி வந்துடும்.
20 அடியில இருக்குங்க இந்த சைட்ல,
தண்ணி குடிக்கல.
என்ன சார் சொல்றீங்க நீங்க?
எந்த பிரச்சனையும் இல்லை.
ஏய் பாரு, இதுக்கு போய் அவர்கிட்ட போய் கத்திட்டு இருக்க.
சாரி சார், மன்னிச்சிருங்க சார், மன்னிச்சிருங்க.
சாரி கேளு.
சாரி சொல்லிட்டேன்ல சார். தீபாவளிக்கு ஒரு சாரி எடுத்து கொடுத்துருங்க சார். சாரி கேட்க சொல்றா இவ.
நான் சாரி கேட்கல, சாரி சொரி இல்லடா.
சாரி, சாரி
எனக்கு சொரியெல்லாம் பிடிக்கல.
ஐயோ,
போயிட்டு
சாரி சார், இனிமேல் நான் உங்களை டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன் சார்.
ஒண்ணு பண்ணுங்க.
ஆ
இந்த மழை இன்னைக்கு நைட்டு வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, ஒரு கொடையை பிடிச்சிட்டு வந்து சைட்லேயே உட்காந்து அந்த தண்ணியெல்லாம் எத்தனை லோடு விற்கிறோன்னு கணக்கு எடுத்து வச்சுங்க.
ஆ ஆ சரிங்க சார். ம்
நீங்க வித்தாதானே சார் கணக்கு எடுக்க முடியும்.
அதான் மேடம் அவர் விற்கிறேன்னு சொல்றாருல, கொடையில இருந்து உட்காரட்டும்.
வேணும்னா நீ செக் பண்ணி பார்க்கணும்னா உட்காந்து பாரு.
சார் தேவையில்ல சார், உங்க மேல நம்பிக்கை இருக்கு சார்.
இல்ல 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 நீங்க இல்ல,
மேடம் சாரி மேடம்.
சரி ஓகே.
இன்னைக்கு நைட்டு நான் பந்தயம் கட்டுறேன். இன்னைக்கு நைட்டு மழை பெஞ்சுன்னா நீங்க வரீங்க, கொடையை வச்சு நீங்க இங்கேயே உட்காடுறீங்க.
சார் சார்
நீ வேணா சண்டைக்கு வாடா, நீ வேணா சண்டைக்கு வா.
நான் அது அத்தனை சிசிடிவி கேமரா வச்சிருக்கேன், அத்தனை நான் பார்ப்பேன்.
டென்ஷன்லாம் ஆகாதீங்க சார்.
சரிங்க சார்.
அவர் ஏதோ அறியாத புள்ள தெரியாம கேட்டார், மன்னிச்சிருங்க சார்.
அறியாத பிள்ளையா வச்சு செய்யறாரு மேடம்.
சார் சூதுவாதம் தெரியாம வந்துட்டாங்க சார்.
எது
உங்களுக்கே அப்படி இருக்குன்னா எனக்கு
சரி Okay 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 sir.
ஆமாம் sir. Madam sorry சொல்றேங்க மேடம்.
சரி ஓகே சார், சார்கிட்ட சொல்கிறேன். இது வந்து
வந்து ஏடோ கூடமா எல்லா வழியும் பண்ண வா கிளம்பு, நீ வா, நிக்காத வா.
நீ தானடி கேட்க சொன்ன, இப்ப நடிக்கிற அப்படி நல்லவ மாதிரியே.
எனக்கே தெரியாது சார், திடீர்னு கூட்டிட்டு வந்து அப்படி மாட்ட விடுறாரு.
இவ தான் சார் சொன்னா வாமா.
நல்லா பண்றீங்கம்மா, நல்லா வருவீங்க.
இவங்க தான் மேடம் சொன்னாங்க, ஏய் நம்மளுடைய வீட்டுல இடத்துல வந்து தண்ணி நிக்கும்ல, இவ்வளவு மழை பெய்யுது இல்ல, வா நம்ம நாளைக்கு போய் எடுத்து வித்துலாம் தண்ணின்னு சொல்லி கூட்டு வந்தாங்க.
தண்ணி நிக்குதா இல்லையான்னு செக் பண்ணி பாப்போம் தான் சொன்னேன்.
நான் அப்பவே சொன்னேன், நல்லம்பாக்கம் ராசாத்தி நகர் கண்டிகையில இருந்து 3 கிலோமீட்டர் உள்ள இருக்கிற அந்த ஏரியால தண்ணி நிக்காது சொன்னா நம்பினா கேட்காம எனக்கு கொண்டு வந்து அசிங்கப்படுத்தினா
ஐயோ ஐயோ,
இது ஏரியாங்க, ஏரி இல்ல, இது ஏரியா.
சார். ஓ
ஏன்பா இப்படி புழுவுற?
நோட் பண்ணுங்கயா, நோட் பண்ணுங்கயா, பின்றாரியா பின்றாரியா, இது ஏரி இல்லையா ஏரியாவா?
ஏரியா.
வாவ் மேடம் ரொம்ப நன்றி.
சரி, நான் எனக்கு காலைல ஏகப்பட்ட வேலை இருக்கு.
ஓகே சார், ஓகே.
ஓகே சார். சார் நான் வந்து உங்களுக்கு டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன் சார். உங்களுக்கு நாங்க பால் காய்ச்சுறோங்க.
மழை பெய்யும் போது நான் வரேங்க.
ம்
மழை பெய்யும் போது ஃபோன் பண்றேன்.
சரிங்க சார். ம்
ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒரு கொடையை குடிச்சிட்டு இங்கே வந்து உட்காந்துருவீங்க.
சார் நான் எதுக்கு சார்? வேணா எனக்கு
வந்து உட்காந்து எவ்வளவு தண்ணி நிக்குதுன்னு பார்க்கணும்ல, கணக்கெடுக்கணும்ல.
இல்லை சார், நாங்கள் நம்பிட்டோம்.
தெரியாம கேட்டேன் சார்.
இந்த இடத்துல சட்டு தண்ணி நிற்காதுன்னு நினைக்கிறேன். நாங்கள் தெரியாம வந்துட்டோம். I very sorry. போலாமா?
நல்ல இடம் தான் போனாங்க.
சார் நான் வரமாட்டேன் சார் இனிமேலிருந்து.